வார தோட்டத்தில கூடார போட்டு வைப்பேன், விண்மீனை புடிச்சு வந்து விளக்கா ஏத்தி வைப்பேன். ஆகாச மேகத்தை நான் தூங்க பூங்காத்த வர வலிப்பேன், உன்னுடைய உறக்கத்தில கனவாக நான் வருவேன். அன்னத்தில முத்தம் தந்தா அதோர பேசிடுவேன். என்ன நம்ம சொல்ல நினைச்சேன் கொஞ்சத்தான் சொல்லி முடிச்சேன், அதனைத்தான் பாட்டு படிச்சேன், கட்டி பிடிச்சேன் உன்னை கொஞ்சம் போற கந்த நாளை எதிர் நான் எதிர் பார்த்திருப்பேன், ஒரு தாலி கொடி வாங்கி வந்து காத்திருப்பேன். அண்ணன் கொடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. என்ன வைகாசி மாசத்தில வந்து நீங்க நாளையிலே கைராசி ராசி வந்து கச்சேரி நீ நடத்த, கண்டாங்கி சேலையிலே கச்சேரி நீ நடத்த, கைராசி ராசி மின்னு கற்பட ஊர் பேச, உன்னுடைய உறக்கத்தில கனவாக நான் வருவேன். அன்னத்தில முத்தம் தந்தா காதோர பேசிடுவேன். என்ன நம்ம சொல்ல நினைச்சேன் உதத்தான் சொல்லி பிடிச்சேன், உனத்தான் பாட்டு படிச்சேன், கட்டி பிடிச்சேன் உன்னை கொஞ்சம் போற கந்த நாளை எதிர் நான் எதிர் பார்த்திருப்பேன், ஒரு தாலி கொடி வாங்கி வந்து காத்திருப்பேன். அண்ணன் கொடி உன்னை தேடி அத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது இங்க நீ இருந்த, அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. அண்ணா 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 அண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culturals சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.